Hi friends, welcome to Imam store. நம்ம இமாம் ஸ்டோரில் நம்ம இது புதுக்கடை. புதுக்கடையில் வந்து நல்லா நிறையா அயர்னு, cast iron இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து ஒவ்வொரு பொருளையும் வந்து ஒவ்வொரு வீடியோஸ்லையும் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஒவ்வொரு வீடியோக்களையும் தொடர்ந்து நீங்கள் வாட்ச் பண்ணீங்கன்னா அடுத்தடுத்த வர்ற பொருட்களை வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அதில் வந்து இன்னைக்கு காட்டுறது என்னன்னா, இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது வந்து கருங்கல்லையே செய்யக்கூடிய ஆட்டுக்கல், அம்மி, இடி உரல், இது எல்லா ஐட்டமே நம்ம பார்த்தோம். இப்போ வந்து அதுலேயே கிரானைட்ல இப்போ வந்திருக்கு, நம்மள்ட்ட புதுசாக ஸ்டாக் வந்திருக்கு. இந்த கிரானைட்ல ஃபுல்லாமே வந்து இப்போ அதிகமாக வீடுகளுக்கு யூஸ் பண்ணுறதும் சரி, கிச்சன் டாப்ல முக்கியமாக வந்து கிச்சன் டாப்ல யூஸ் பண்ணுற மாதிரி வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி நம்ம இதை பூரா மே கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே வந்து கிச்சன் டாப்ல வச்சு நம்ம ஈஸியாக எளிமையாக யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். மூவபிள் டைப் தான். அந்த காலம் மாதிரி ஒரு இடத்துல கட்டி அதை எடுக்கவே முடியாத அளவுக்கு பண்ணுறதை விட நம்ம எங்கே போனாலும் எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு நம்ம செஞ்சு அதை அதுக்கு தகுந்தாப்புலேயே நம்ம திக்னஸ் போட்டு நம்ம இது பண்ணி வச்சுருக்கோம். அதில் இப்போ காட்டுறது தான் ஐட்டம். அதில் வந்து ஃபஸ்ட்டு ஆட்டுக்கல் நம்ம காட்டுவோம். இந்த இப்போ ஆட்டுக்கல் நம்ம பார்த்தோம்னா இந்த பாருங்க, இந்த கிரானைட்டை நீங்கள் ஆட்டுக்கல்ல பார்த்தீங்கன்னா full and full full finishing பண்ணி நல்லா ஃபுல்லாக எல்லா சைடும் பார்த்தீங்கன்னா ஒரு பொட்டு கூட இருக்காது. அந்த அளவுக்கு வந்து ஃபுல் ஃபினிஷிங் பண்ணி இந்த மாவாட்டுற இடம் மட்டும் கொத்தி கையில் கொத்திருக்காங்க. இது என்னன்னா மாவாட்டுற இடம் நம்மளுக்கு கொஞ்சம் இதாக தான் இருக்கணும். அதுக்காண்டி அந்த இடம் மட்டும் மாவாட்டுற இடம் மட்டும் அந்த இதை பற்றி மற்ற எல்லா இடமுமே வந்து நம்மளுக்கு நல்லா ஃபினிஷிங் பண்ணி நல்லா ரொம்ப சூப்பராக ரொம்ப லுக்காக இதை பார்த்தாலே ரொம்ப அழகாக இருக்கு. கிச்சன் டாப்ல வச்சு நம்ம வாடு செஞ்சுக்கிட்டே இருக்கலாம், அந்த மாதிரி இதில் இருக்கு. பார்க்க பார்க்க ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. இது நல்ல குவாலிட்டியாக ஃபுல் கிரானைட்ல நம்ம கொடுத்துருக்கோம். இது வந்து எட்டு இன்ச்சு, இதுல பத்து இன்ச்சு சைஸ் இருக்கு. இந்த இதை பார்த்தீங்கன்னா பத்து இன்ச்சு, இது ஃபுல்லாமே பத்து இன்ச்சு சைஸ் தான். இதையும் பாருங்க, நம்ம தூக்கக்கூடிய அளவுக்கு தான் இருக்கு. நம்ம தூக்கி எளிமையாக கொண்டு போகிற அளவுக்கு தான் இருக்கு. இது ரெண்டு சைஸுமே இப்போ அவைலபிளா இருக்கு. எட்டு இன்ச்சு பத்து இன்ச்சு ரெண்டுமே அவைலபிளா இருக்கு. எட்டு இன்ச்சு ஆட்டுக்கல் பார்த்தோம்னா நம்ம மூவாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மூவாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு இது கொடுக்குறோம். அதே இது பெருசு பார்த்தோம்னா மூவாயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டுமே வந்து இப்போ அவைலபிளா இருக்கு. மூவாயிரத்தி நானூறுபா, மூவாயிரத்தி எண்ணூறுபா ரெண்டு சைஸ் இருக்கு. எட்டு இன்ச்சு பத்து இன்ச்சு. எட்டு இன்ச்சுங்கும் போது நம்ம கொஞ்சம் வாய் அளவு தான், இதுதான் கணக்கு. எட்டு இன்ச்சு நல்லா இதுக்கு தகுந்தாப்புல உருளை போட்டு உங்களுக்கு வந்துடும். இதோட ரேட்டு வந்து உங்களுக்கு மூவாயிரத்தி நானூறுபா, இது மூவாயிரத்தி எண்ணூறுபா வருது.
கட் பண்ணு வந்து நான் அப்படியே அங்கிட்டு போகிறேன். எட்டு இன்ச்சு பத்து இன்ச்சு ரெண்டு சைஸ்லையுமே அவைலபிளாக இருக்குது. நம்ம நம்மளுக்கு ஆட்டுறதுக்கும் ரொம்ப ஈஸி ஈஸியாகவும் நல்லா ஃபுல்லாக கொத்தி நல்லா அரைப்படுற அளவுக்கு வந்து நல்லா ஃபினி இதாக கொடுத்துருக்காங்க. இதோட ரேட்டு வந்து நான் ஏற்கனவே சொன்னது தான். இதில் ரெண்டு சைஸ் அவைலபிளாக இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லா ஃபினிஷிங் பண்ணி நல்லா ஃபுல் கிரானைட், நல்லா கிரானைட்லேயே நல்லா குவாலிட்டியான கிரானைட்லேயே வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இது ரெண்டு சைஸ் அவைலபிளாக இருக்குது. இதுலேயே வந்து அடுத்து நம்ம பார்த்தோம்னா ரொம்ப சின்னதாக நம்ம அம்மி பார்க்குறோம். இந்த இப்போ பார்த்தீங்கன்னா அம்மிலே வந்து இது பத்து இன்ச்சு அம்மி. இப்போ தெரியுதா? இது வந்து பத்து இன்ச்சு அம்மி, நல்ல சின்ன குழவி. அது ரெண்டு சைடு மட்டும் நம்ம ஃபுல் ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. இங்கிட்டு ரெண்டுமே நல்லா ஃபினிஷிங் பண்ணி இந்த குழவி கூட பார்த்தீங்கன்னா நல்லா சைடு மட்டும் நல்லா ஃபினிஷிங் பண்ணி இந்த அரைகிற இடம் மட்டும் வந்து நல்லா நம்மளுக்கு இது பண்ணி கொடுக்குறாங்க. ஏன்னா இப்படி வச்சு அரைக்கும் போது நம்மளுக்கு வந்து அந்த இதுக்காடி அந்த இடத்துல மட்டும் கொத்தி மற்ற எல்லா இடங்கள்லையும் அழகாக ரொம்ப சூப்பராக ஃபினிஷிங் பண்ணி எடுத்து கொடுத்துருக்காங்க. பாருங்க, சைடு எல்லா சைடுமே வந்து நல்லா ஃபுல் ஃபுல் ஃபினிஷிங் பண்ணி அந்த அரைக்கிற இடம் இங்கனக்குள்ள அந்த ஸ்டாண்டு இந்த மாதிரி இந்த இந்த மாதிரி வச்சுக்கிறதுக்காண்டி ஒரு ஸ்டாண்ட் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இதோட சைஸ் வந்து உங்களுக்கு பத்துக்கு ஆறு சைஸ் வருது. பத்து இன்ச்சுக்கு இது ஆறு இன்ச்சு அகலம். இதோட ரேட்டு வந்து ஆயிரத்தி இரநூறுபாய்க்கு கொடுக்குறோம். இப்போ அதிகமாக வந்து இதை வந்து சீர் வைக்கிறதுக்கு, அந்த கிச்சன் டாப்ல கொஞ்சோன்னு வச்சு அரைக்கிறதுக்கு, இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்குமே வந்து இதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால இது நல்லா நிறையா போய்கிட்டு இருக்கு. இதோட ரேட் சைஸ் வந்து பத்துக்கு ஆறு ஆயிரத்தி இரநூறுவா வரும். அடுத்த சைஸ் நம்ம பார்த்தோம்னா அதே மாதிரியே வந்து பன்னெண்டுக்கு எட்டு பன்னெண்டுக்கு எட்டு சைஸில் இதை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா இதுவும் அதே போல தான் ஃபுல் அண்ட் ஃபுல் சைடில் ஃபினிஷிங் பண்ணி நல்லா பக்காவாக வந்துக்கிட்டு இருக்கு. இந்த பன்னெண்டுக்கு எட்டு சைஸு, எட்டு இன்ச்சு அகலம், நீளம் வந்து பன்னெண்டு இன்ச்சு இருக்கும். இதோட ரேட்டு பார்த்தோம்னா நம்மளுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா வருது. ஓகேங்களா? ஆயிரத்தி ஐநூறுரூவா வருது. நம்ம ரேட்டு வைஸ் கம்மியாக தான் கொடுத்துட்டு இருப்போம். இமாம் ஸ்டோர் ஆல்ரெடி உங்களுக்கு பழைய கஸ்டமருக்குலாம் தெரியும். ஏன்னா குவாலிட்டியாகவும் கொடுப்போம், ரேட்டும் கம்மியாக கொடுப்போம், நல்லா கேரண்டியாக கொடுப்போம். அதனால இந்த ரேட் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதே இது அடுத்த சைஸ் நம்மளுக்கு பார்த்தோம்னா இது பெரிய சைஸு. இது வந்து உங்களுக்கு வந்து பதினாறுக்கு பத்து சைஸ் வருது. பதினாறு இன்ச்சுக்கு பத்து இன்ச்சு அகலம் வருது. இதுவும் வந்து பாருங்க ஃபுல் இது பண்ணி ஃபுல் அண்ட் ஃபுல்லு பாலிஷ் பண்ணி இந்த இந்த இடங்கள் மட்டும் விட்டுட்டு இந்த குழவிலையும் ரெண்டு சைடுமே நல்லா பாலிஷ் பண்ணி நம்ம அரைக்கிறதுக்கு ஏதுவாக அந்த பாருங்க நம்ம அழகாக அரைக்கிற மாதிரி பண்ணிக்கலாம். அந்த மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த டிசைன் கூட பாருங்க, இதுல ரொம்ப அழகா அந்த கார்னர்ல மட்டும் அந்த அழகா தெரியணுங்கிறக்காண்டியே டிசைன் போட்டு ரொம்ப சூப்பராக கொடுக்குறாங்க. இது வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இரநூறுபாய்க்கு கொடுக்குறோம். இந்த சைஸ், இதோட சைஸ் வந்து பதினாறுக்கு பத்து சைஸ், ரெண்டாயிரத்தி இரநூறுபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி நிறைய பொருள் இருக்கு. வாங்க நம்ம ஒவ்வொரு பொருளாக காட்டுக்குவோம். அடுத்து பார்த்தோம்னா ரொம்ப ஹேண்டியான டைப்பு.
இந்த இதை பாருங்க, இது வந்து அந்த ஸ்கொயர்லயே இடிகள் ஃபுல் கிரானைட்ல ஃபுல் பாலிஷ் பண்ணி ஹேண்டில் முதற்கொண்டு இந்த இடிக்கிற இடமும் இந்த உள்ள உள்ள கப்பு மட்டும் இதில் கொடுத்துருக்காங்க. அந்த பாலிஷ் பண்ணாமல் இப்படி கொடுத்துருக்காங்க. நம்ம இடிக்கிறதுக்கு தகுந்தாப்புல இதை போட்டு கொடுத்து ரொம்ப சூப்பராக இங்கே பாருங்க, ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து எப்படின்னா நம்ம வீடுகளுக்கு ரொம்ப அதை பார்க்கவும் அழகாகவும் நம்ம யூசேஜ் வந்து நம்ம ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த கருங்கல்ல செய்கிற மாதிரி அந்த யூசேஜ்லையும் ரொம்ப சூப்பராகவும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதோட ரேட்டு வந்து நம்ம இதை இதோ இதோட ரேட்டு வந்து நம்ம கோட் பண்ணது வந்து அறுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த சைஸ் இந்த ஸ்கொயர் பவுலு இது ரொம்ப வித்தியாசமாகவும் இந்த மேலே வந்து ஸ்கொயராக வந்து கீழே வந்து பாட்டம் வந்து நல்லா உள்ளே இறங்குது பாருங்க. இந்த அளவு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த இதில் பார்த்தாலே தெரியுது பூராமே வந்து அந்த இதுதான். இந்த ரேட்டு வந்து அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு அடுத்த சைஸ் பார்த்தோம்னா அதுக்கு அடுத்து நம்ம பார்க்குறது வந்து அதே மாதிரி அதே சைஸில் அதுலேயே ரவுண்ட் பவுல். அதுவும் வந்து உங்களுக்கு ரொம்ப குவாலிட்டியாகவும் உள்ளக்குள்ள இன்னர் மட்டும் நம்ம இது பாலிஷ் பண்ணாமல் சுற்றி எல்லா சைடுமே நல்லா பாலிஷ் பண்ணி ரொம்ப அழகாக ரொம்ப ஹேண்டியாக வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதோட ரேட் வந்து அறநூறுபாய்க்கு தரோம். சின்ன சைஸ் ஓகேங்களா? இது சின்ன சைஸ் வந்து அறநூறுபா. இதோட பெரிய சைஸும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இதோட பெரிய சைஸ் நம்ம இங்கிட்டு பார்த்தோம்னா இங்கிட்டு பாருங்க, இது வந்து அதுலேயே பெரிய சைஸு ஃபுல்லாக அந்த வேலைப்பாடு தான் இதில் வந்து மெ மெயினாக வந்து இந்த காஸ்ட் இதை பொறுத்தளவு ஃபுல் அண்ட் ஃபுல் வேலைப்பாடு தான். இந்த வேலைக்கு தான் அந்த காஸ்ட் அதிகமாக போகுது. இங்கே பாருங்க, அந்த கொத்துற இடம் கீழே மட்டும் இது கொடுத்துட்டு அந்த சைடில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக ஒரு இடம் விடாமல் பாலிஷ் பண்ணி பாருங்க, பேக் சைடு கீழே வைப்போம், அதனால இது பண்ணிடுறோம். மற்ற எல்லா இடங்களும் அந்த கார்னர் வரைக்கும் வந்து நம்ம அழகாக வேலை பண்ணி பண்ணி தர்றாங்க. இது வந்து எப்படின்னா அறுநூத்தி எண்பது ரூபாய்க்கு தர்றோம். ரேட்டு வைஸ் ரொம்ப கம்மியாக தரோம். கிரானைட்டில் இவ்வளோ குவாலிட்டியாக கம்மியாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வெறும் அறுநூத்தி எண்பது ரூபாய்க்கு இதை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதே இது அடுத்த மாடல் பார்க்குறீங்கன்னா அதுலேயே வந்து நல்லா ஃபேன்சி மாடலாக அந்த தெரியுதா உங்களுக்கு? ரொம்ப அப்படியே அப்படியே ரொம்ப லுக்காக அப்படியே வளைவாக உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து அதிலே எழுநூறுபா, அதை விட ஒரு இருபது ரூபா எக்ஸ்ட்ரா வருது, அவ்வளோதான். இந்த டைப்புக்கு வந்து இருபது ரூபா தான் எக்ஸ்ட்ரா வருது. இதுவும் வந்து நல்லா ஹேண்டியாக நல்லா ரொம்ப லுக்காக அந்த அந்த வேலைப்பாடு தாங்க இதில் முக்கியம் வந்து வேலைப்பாடு தான். அந்த வேலைப்பாடுக்காண்டி தான் இந்த இதே காஸ்ட்டே நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து எழுநூறுவாய்க்கு தரோம் ஓகேங்களா? இது எழுநூறுவா. இதுலேயே மார்பிள், நம்ம கிரானைட்டு ஒரு சில பேர் மார்பிள் விரும்புவாங்க. அந்த மார்பிள்லையும் வந்து ரெண்டு கலர்ல அவைலபிளா இருக்கு. இதை பார்த்தீங்கன்னா கிரீன் மார்பிள், க்ரீன்லேயே மார்பிள் போட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபினிஷிங் பண்ணி க்ரீன் மார்பிளில் கொஞ்சம் அகலமாக அந்த இதே வந்து கொஞ்சோண்டு ஏதாவது இடிக்கிறதுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கிறலாம். இதோட ரேட் வந்து உங்களுக்கு அறநூறுபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதே மாதிரி இந்த white colour marble, white colour மார்பிளும் பார்த்தீங்கன்னா நம்மளும் அதே போல தான் இதுவும் அறநூறுவாய்க்கு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுவும் full and full white marble. இது க்ரீன் மார்பிள், இது ஒயிட் மார்பிள். இது ரெண்டுமே வந்து நம்ம அறநூறுபாய்க்கு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? இதே போல் பார்த்தா அடுத்த இது பார்த்தோம்னா அடுத்த செட்டப்பில் வந்து இந்த பலகா நம்ம வீட்டில் வந்து இந்த பலகாயில் வாங்குவோம். நம்ம மரப்பலகாயில் வந்து சப்பாத்தி தேய்க்கிறக்காண்டி வாங்குவோம். அதே இதை வந்து கிரானைட்லேயே ரொம்ப சூப்பராக இந்த கலரில் இந்த மாதிரி டிசைனு ஒவ்வொரு கலர் வரும் ஒவ்வொரு டைம், அவ்வளோதான். ஃபுல்லாக எல்லாமே இது நகலாது. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அது ஒட்டி ரொம்ப சூப்பராக வருது. நம்ம இது வச்சு தேய்க்கும் போது சப்பாத்தியோ புரோட்டாவோ தேய்க்கும் போது ரொம்ப அழகாக எழுதி நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஜஸ்ட் ஒரு எண்ணெயை அப்ளை பண்ணி நம்ம பாட்டுக்கு சுற்றி எடுத்துக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு வந்து இது ரொம்ப அழகாக இருக்குது. இதுலேயும் ரெண்டு சைஸ் நம்மள்ட்ட இருக்குது. இது பதினோரு இன்ச், பதினோரு இன்ச்சு வந்து உங்களுக்கு இதோட ரேட்டு வந்து நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தர்றோம் பதினோரு இன்ச்சு. அதே இது இதில் பார்த்தோன்னா பன்னெண்டு இன்ச்சு, அதுலேயே பிளாக் ஸ்டோனில் நல்லா ஃபுல்லாக இது பண்ணி வருது. இது வந்து உங்களுக்கு வந்து நானூற்றி எண்பது ரூபாய்க்கு தர்றோம். இது வந்து ப புரோட்டா இது பண்ணுறது, புரோட்டா சப்பாத்தி இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து நல்லா பெருசாக வாங்கினாலும் நல்லாயிருக்கும். இது வந்து உங்களுக்கு அறுநூற்றி எண்பது ரூபா. இது சாரி நானூற்றி எண்பது ரூபா, இது நானூற்றி ஐம்பது ரூபா. இது வந்து ரெண்டு size, eleven inch twelve inch இந்த மாதிரி சைஸஸ் இருக்குது. இது எல்லாமே ஆன்லைன் ஆர்டர்லேயும் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நீங்கள் ஜஸ்ட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ், கிரானைட் அம்மி என்ன சைஸ் வேணும் எல்லாமே வந்து நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அதை நம்ம என்ன ரேட்டு வரும், உங்களுக்கு கொரியர் சார்ஜ் வெளியூர்னால் வந்து மேக்ஸிமம் வந்து கொரியரில் கொடுத்துருவோம். வெளியூர் அனுப்பும் போது கொரியர் சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா வருது. அந்த மாதிரி கொரியர் பண்ணுறதுக்கு மட்டும் காஸ்ட் எக்ஸ்ட்ரா வரும். நம்ம எங்கேனாலும் நல்லா சேஃப்டியாக ஃபுல் பக்கா பேக் பண்ணி ரொம்ப தரமாக வந்து கொரியர் அனுப்பிச்சி விட்ருவோம். உங்கள் வீட்டுக்கே வந்து சேர்ந்துடும். அந்த அளவுக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது தேவைப்படுறவங்க வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஜஸ்ட்டு ஒரு மெசேஜ் வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு இதோட ஃபுல் டீட்டெயில் கொடுத்துட்றேன். நீங்கள் கால் பண்ணுங்கள். Madurai Imam store சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி பொருட்கள் வந்து உங்களுக்கும் பத்தாமல் உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க, அது போக உங்களுடைய நெய்பர்ஸ் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க, இந்த மாதிரி எங்கே கிடைக்கும் அப்படின்ற ஒரு இதில் இருப்பாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இது தெரியாது. ஏன்னா இந்த வீடியோஸ் வந்து எப்படின்னா ஒரு சில பேர் பார்க்குறாங்க. அந்த மாதிரி கேட்குறவங்களுக்கும் வந்து இந்த மாதிரி ஷேர் பண்ணுங்கள். அதிகமாக ஷேர் பண்ணி இதோட வீடியோஸை வந்து ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா கம்மியான விலையிலையும் நல்லா அதிக தரமாகவும் இந்த கிரானைட் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள், அவங்க இதை இது பண்ணிடுவோம். இது போக வந்து cast iron item, iron item, அந்த கருங்கல்லே செய்யப்பட்ட ஐட்டம், இது எல்லாமே வந்து நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாலே இப்போ காஸ்ட் அயன் ஐட்டத்தை தான் வந்து ஃபுல்லாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதே போல் எல்லா ஐட்டமுமே நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் தேவைப்படுறவங்க வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். அதே போல் அடுத்தடுத்த புது புது பொருட்களை வந்து அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து நாங்கள் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஃபுல் வீடியோ வந்து அடுத்தடுத்த டிஸ்கிரிப்ஷனில் எங்களை ஜஸ்ட்டு ஒரு இதை மட்டும் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை டிக் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். Thank you very much.